டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு நான் பேச போகிறது தினம் ஒரு கணம் Sinthanai. வாங்க பேசலாம் நிகழ்ச்சி தான். அந்த வீடியோ தான் போடுறேன். வேறு போடுறதுக்கு இப்போ ஒன்றுமே இல்லை. அதனால் நான் போட்ட ஃபிலாசபி அண்ட் லிட்ரேச்சர் எல்லாம் யாரும் வியூஸே போகலை எனக்கு. அப்புறம் இதுவும் போட்டேன், மியூசிக்கல் இதுவும் போட்டேன், அதுவும் போகலை. சரி, நான் கொஞ்ச நாள் கழித்து மியூசிக் டுட்டோரியல் போடலான்ட்டு இருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் பேச போகிறது இப்போ ரொம்ப பாப்புலராக முடிஞ்ச zee TV தமிழில் little champs music reality show தான். அதில் வந்து கடைசியில் வின்னர் வந்து திவினேஷ். ஓகே, யோகஸ்ரீக்கு செகண்ட் ப்ரைஸ். ஆனால் எல்லாருடைய கருத்து என்னன்னா, திவினேஷை விட யோகஸ்ரீ வந்து வாய்ஸ் நல்லா இருந்தது, பாட்டெல்லாம் நல்லா பாடினாங்க, அந்த உச்சரிப்பு, மொழி உச்சரிப்பெல்லாம் நல்லா இருந்தது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. திவினேஷ் சரியாக பாடலைன்னு சொல்ல வரல. ஆனால் எல்லாத்துக்குமே, எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே, கண்டஸ்டன்ட்டுக்குமே பேசிக் மியூசிக் நாலேஜ் இல்லை, சங்கீத அறிவு இல்லை. எல்லாரும் சொல்லி கொடுத்ததை பாடினாங்க. ஆனால் இயற்கையாகவே கொஞ்சம் அறிவு இருந்தது அப்படின்னா, திறமை இருந்தது பாடுறதுக்கு அப்படின்னா, அது யோகஸ்ரீக்கும் சாண்டாஸ்னு ஒரு பையன் வந்திருந்தானே அவனும் நல்லா பாடினான். இயற்கையாகவே அவன் சங்கீதம் கற்றுட்டு அவன் வந்து பாடினான். பட் அவன் வந்து டாப் 5க்கு செலெக்ஷன் ஆகலை, டாப் 10ல் வந்தான். ஓகே, அதெல்லாம் எதுவுமே நம்ம கையில் இல்லை. ஆனால் இந்த மொழி உச்சரிக்கிறது, மாடுலேஷன் எல்லாம் திவினேஷை விட யோகஸ்ரீ நல்லா பண்ணான். Voice super voice. திவினேஷோட பேரண்ட்ஸ் வந்து ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் வந்து பால் கம்பெனியில் இருந்தார், அந்த அம்மா டைலரிங் தைச்சிட்டு இருந்தாங்க. தாத்தா பாட்டி எல்லாம் இருந்தாங்க. ஒரே பையன், வீடு எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அந்த அம்மா அங்கே மெட்ராஸில் இருந்துட்டு இங்கே சேனல் டிவி ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு வர முடியல, கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு பஞ்சப்பாட்டு பாடினாங்க. அப்படியெல்லாம் பாடக்கூடாது. யோகஸ்ரீ அப்படியெல்லாம் ஒரு நாளும் சொல்லலை. அவங்க வீடு, அவங்க தாத்தா பாட்டி, அந்த அவங்களோட தங்கச்சி, அந்த தம்பியை பார்த்துருப்பீங்க. ஐயோ, அந்த குழந்தைங்கள பார்த்தா நமக்கே கண்ணில் தண்ணி வந்துடும். அப்படி ஒரு கண்டிஷனில் தான் இருந்தாங்க. ஆனாலும் அந்த அவங்கெல்லாம் சொல்கிற அந்த பொண்ணு, எங்கள் வீட்டில் 9 பேர், நாங்கள்லாம் ஜாலியாக இருப்போம், அப்படியே விளையாண்டுட்டு அப்படி இருக்காங்க. அவங்க அப்பா ஒரே ஒரு ஆள், இந்த கல் ஸ்லிப் போடுறது. சரி, அதை அந்த பர்சனலெல்லாம் நமக்கு வேண்டாம். ஆனாலும் அவங்க பாவர்ட்டியை யூஸ் பண்ணி அவ ஜெயிக்கணும்னு நினைக்கல. திறமையால் தான் வந்தால். அந்த பொண்ணு மெகா ஆடிஷனில் பாடின பாட்டு அற்புதமான பாட்டு. அதுவும் அந்த எங்கெங்கே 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 உந்தன் கண்கள் என்னும் போது வராதே, நான் ஒரு குமிழி நீ ஒரு காற்று, தொடாதே என்னை தொடாதே, நான் ஒரு கிளிதான் நீ எந்த கிளைதான், தொடாதே தள்ளிப்போ தள்ளிப்போ அப்படி அந்த பாட்டு ரொம்ப அருமையாக பாடுச்சு. அதை விட இந்த மெகா ஆடிஷனில் செலெக்ஷனான பாட்டு, குறிஞ்சியிலே பூ மலர்ந்து புரியதடி தன்னாலே, அந்த பாட்டு சூப்பராக பாடிச்சு அந்த பொண்ணு. அதனால தான் செலெக்ஷன் ஆச்சு. ஆனால் அதுக்கு முன்னே நிறைய ஃபங்க்ஷன்ல எல்லாம் பாடிருக்கு, கவர்மெண்ட் இதுல எல்லாம் பாடிருக்குன்னு அவங்க டீச்சர் வந்து சொன்னாங்க. அதுவும் செகண்ட் ஸ்டாண்டர்ட் டீச்சர். அந்த டீச்சருக்கெல்லாம் நம்ம சல்யூட் பண்ணணும். அரசு பள்ளியில் இருக்கிற டீச்சர்ஸ் வந்து இப்படி ஒரு பொண்ணுக்கு திறமை இருக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க பாருங்க, அவங்கள வந்து பாராட்டணும். இந்த மாதிரி டீச்சர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க பள்ளிக்கூடத்தில். அந்த பொண்ணுடைய திறமையினால தான் அது ஒரு ஒரு இதுலேயும் முன்னேறி வந்துச்சு. ஓகே. ஆனால் திவினேஷ்க்கு வந்து அந்த மாடுலேஷன் அதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் அந்த லாங்குவேஜ் உச்சரிப்பு இன் இன் லா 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 ரா ரா அந்த உச்சரிப்பெல்லாம் அவனுக்கு சரியாக வரல. சென்னையில் இருக்கிற பையன் வந்துக்கினேன் போய்க்கினேன் படிச்சுக்கினேன் அப்படின்னு தான் பேசினான். அவன் அப்படி தான் பேசுவான் சென்னை லாங்குவேஜு. கற்றுக்கிறியா அப்படின்னா கற்றுக்கினேன். யார்கிட்ட தாத்தா கிட்ட அப்படி ஒன் வேர்டு ஆன்சர் தான். அவனுக்கு ஒன்றும் புரியல, பாவம் சின்ன பையன், ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அதனால் அவனுக்கு ஒன்றும் புரியல. அந்த அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஸ்டேஜு, அங்கே இருந்த ஆளுங்களெல்லாம் பார்த்து முதல்ல புரியாமல் தான் இருந்தான். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிட்டான். அதெல்லாம் ஓகே, எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் ஏழ்மையில் இருந்த பிள்ளைங்க அப்படின்னு பார்த்தா, இந்த தர்ஷினின்னு ஒரு பொண்ணு வந்துச்சு பாருங்க, இந்த ஒரு கிராமத்துல இருந்து பஸ்ஸு கூட விட்டாங்களே, அந்த பொண்ணுக்கு இயற்கையாகவே அந்த பாடும் திறமை இருக்கு. ஏன்னா அவங்க வந்து கூத்துக்கட்ட கலைஞர்கள், அவங்க ஃபேமிலி கூத்தெல்லாம் பாடுறாங்க ஆடுறாங்க. அது அந்த கேரக்டர், அந்த பாடுற திறமை அந்த பொண்ணுக்கு இயற்கையிலேயே இருந்தது. ஆனால் அது வந்து சினிமா பாட்டெல்லாம் நான் இது வரைக்கும் பாடினதில்லை அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் சொல்லி கொடுத்ததுல அந்த பொண்ணு நல்லா பாடுச்சு. அதுக்கு வந்து நாம் அப்ரிஷியேட் பண்ணணும். அந்த பொண்ணால் அந்த கிராமத்துக்கு அந்த ஸ்கூல் பசங்களுக்கு பஸ் கிடச்சிது.
இன்னொரு பொண்ணு இந்த ஒசூர் பக்கத்தில் கல் உடைக்கிற ஃபேமிலியிலேருந்து வந்தது. பாவமாக இருந்தது அவங்க அப்பா அம்மாவை பார்க்க அந்த பொண்ணு. அதுவும் சுமாராக பாடிச்சு போயிடுச்சு, டாப் 10க்கு வரல. இன்னொரு ஜட்ஜோட பொண்ணு மதுரையிலேருந்து வந்தது. ஃபஸ்ட்டு சாங் நல்லா பாடிச்சு. அந்த சாங் சூப்பராக பாடிச்சு. அது என்ன என்ன பாட்டுன்னு உங்கள் வைக்கம் விஜயலட்சுமி அவங்க பாடின பாட்டு சூப்பராக பாடிச்சு. அதுக்கப்புறம் பாடின பாட்டெல்லாம் ஒன்றும் கெடு பண்ணல. அந்த பாட்டு ஒன்று தான் அது நல்லா பாடிச்சு. அதுக்கப்புறம் 4-5 பாட்டுலேயே அது போயிடுச்சு. அதுலலாம் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஆனால் சாண்டோவை ஏன் செலக்ட் பண்ணலை அப்படிங்கிறது மட்டும் சரி, அது போட்டோம். இப்போ திவினேஷ்க்கு வந்து இவங்கெல்லாம் ஒரு வண்டி வாங்கி கொடுத்தாங்க, மறுபடியும் 10 லட்சம் பரிசு கொடுத்தாங்க, அதெல்லாம் ஓகே. இந்த பையன் சரியாக இருந்தான். பட்டு இந்த லாங்குவேஜ்னு புரியலை அவனுக்கு. அடிப்படை சங்கீதம் தெரிஞ்சிருக்கணும், எல்லாருமே படிக்கணும். அதெல்லாமே சொன்னாங்க. நிறைய பேர்த்துக்கு சுதி பாக்ஸ் எல்லாம் ப்ரெசென்ட் பண்ணாங்க ஜட்ஜஸ். அதெல்லாம் தேவை தான். அந்த சுதி பாக்ஸ் இருந்தால் தான் சுதியோடு பாடணும்னு நிறைய பேர்த்துக்கு கொடுத்தாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணது ஓகே. ஒன்று மட்டும் எனக்கு புரிஞ்சுக்க முடியல, என்னென்னா முதல்லயே இவர் டிஆர் மகாலிங்கத்தோட சன் வந்து இவனுக்கு பாட்டு சொல்லி கொடுக்குறேன் திவினேஷ்க்குன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. ஃபீஸே வாங்காமல் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். அது ஓகே, அவன் யூட்டிலைஸ் பண்ணிட்டோம். ஸ்கூலில் வந்து ஒரு ஸ்கூலில் அவன் 12th வரைக்கும் நாங்கள் ஃப்ரீயாக எஜுகேஷன் கொடுக்குறோம். அது சிபிஎஸ்சி ஸ்கூலு கொடுக்குறோம். அவன் 12th வரைக்கும் எங்கள் ஸ்கூலில் படிக்கலாம், ஃபீஸ் கட்ட வேண்டியதில்லை அப்படின்னாங்க. அது ஓகே, அது ஒரு மகிழ்ச்சி. ஆனால் இங்கே வந்து ஃபைனலில் வந்து மெல்லிசை மன்னருடைய மகன், மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதருடைய மகன் வந்து திவினேஷ்க்கு மெல்லிசை இளவரசன் அப்படிங்கிற பட்டம் கொடுத்தாங்க. அது ரொம்ப டூ மச்சாக தெரியுது. மெல்லிசை மன்னர் வந்து எப்படி இருந்து எப்படி அந்த மேல்நிலைக்கு வந்தாங்க, அவர் எவ்வளோ பாட்டு இசையமைச்சாங்க, அவருடைய சங்கீத ஞானம் என்ன, இவன் எத்தனை என்ன பாட்டுக்கு இசையமைச்சானா, இசையமைப்பாளரா பாடினான், சொல்லி கொடுத்ததை அவருடைய பாடல்களை பாடினான். அதுக்காக மெல்லிசை இளவரசன்கிற பட்டம் கொடுக்கணுமா? வேற ஏதாவது நீங்கள் சொல்லியிருக்கலாம். இல்லை நீங்கள் வந்து டொனேஷன் கொடுத்துருக்கலாம். அவர் ஏதோ வைரமெல்லாம் கொடுத்தாரு, ஓகே, அந்த மாதிரி நீங்கள் டொனேட் பண்ணிருக்கலாம். போன தடவையே ஒரு சால்வை அதெல்லாம் கொடுத்தீங்க. அதே மாதிரி கண்ணதாசனுடைய சன் வந்திருந்தார். அங்கே 3 பேரும் சேர்ந்து மெல்லிசை இளவரசன் அப்படின்னு ஒரு டைட்டிலை திவினேஷ்க்கு கொடுத்தது பொருத்தமில்லை அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். மெல்லிசை மன்னர் எங்கே, மெல்லிசை இளவரசன்னா இவன் என்ன பாட்டு சொல்லி கொடுத்ததை பாடினான். பழைய பாடல்கள் சொல்லி கொடுத்தாங்க. அவன் பழைய பாடத்தான் முதல்ல பாடினான். அவனுக்கு அதுதான் சூட்டபிள்னு சொல்லி அவனோட வாய்ஸுக்கு சொல்லி கொடுத்தாங்க, அவன் பாடினான். அதுக்காக மெல்லிசை மன்னரோட வாரிசுன்னு சொல்லிட்டு மெல்லிசை இளவரசன் டைட்டில் கொடுக்கறது கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லை. இவன் வந்து பாடினத்தை விட இசைக்கு வேற என்ன பண்ணினா? ஒன்றும் இல்லை. அந்த டைட்டில் இவங்க கொடுத்துருக்கவே வேண்டியதில்லை. அது ஒரு தேவையில்லாத ஒரு டைட்டில். கிஃப்ட் கொடுத்தீங்க, அது கொடுத்தீங்க, இது கொடுத்தீங்க, பொன்னாடை போத்துனீங்க, தூக்கி வச்சுக்கிட்டீங்க, இந்த ஆர்ஃபனேஜில் இருந்தெல்லாம் வந்தாங்க, அவனை புகழ்ந்தாங்க, ஓகே, அதெல்லாம் ஓகே. அவனுடைய குரலும் அவனுடைய பாடும் திறமையும் நம்ம பாராட்டணும். அவனுக்கே ஒன்றும் புரியல, என்னடா இது செய்கிறாங்க அப்படின்ட்டு அவனே முழிக்கிறான். அவனுக்கு ஒன்றும் புரியல, சின்ன பையன், 5th standard போகிறான், 8 வயசு 9 வயசு என்ன, அவனுக்கு என்ன புரியும்? அவனுக்கு இந்த பாட்டு உலகம், இந்த டிவி இதெல்லாம் அவனுக்கு ஒன்றுமே புரியல. ஆச்சுங்களா? ஆனால் யோகஸ்ரீயை நடுவில் ஜட்ஜஸ் எல்லாம் கைவிட்டாங்க. அந்த பொண்ணு எல்லா பாட்டும் நல்லா தான் பாடிச்சு. ஒரு சமயத்தில் அது வெளியில் போகிற சூழ்நிலை கூட வந்துச்சு. அந்த பொண்ணோட ஃபேமிலி நினச்சி பாருங்க. இன்னும் ஒரு 4 குழந்தைங்க, அந்த அப்பா, தாத்தா பாட்டி, அவங்க வீடு பாருங்க. ஒரு மகராசன் வீடு கட்டி கொடுக்குறேன்னு வந்திருக்கிறாரு அரசன். இந்த மாதிரி திறமைகளை இந்த டிவிக்குனால தான் இவங்களால தான் வந்து வெளியில் கொண்டு வந்து அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும். அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. அந்த பொண்ணுக்கு சான்ஸ் வாங்கி கொடுங்க சினிமாவில் பாடுறதுக்கு. சிவகார்த்திகேயன் சொன்னார், இந்த பொண்ணுக்கு கண்டிப்பாக நான் வந்து சான்ஸ் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுங்க. அவங்க முன்னேறட்டும். திறமை உள்ள பொண்ணு, சும்மா வார்த்தையால் சும்மா வந்து முன்னேற முடியாதுங்கிறது தெரியும். திறமை இருந்தால் தான் முன்னேற முடியும் அப்படிங்கிறது தெரியும். ஓகே, அடுத்தது வந்து அபினேஷ். அபினேஷ் நல்லா தான் பாடினான், தப்பு கிடையாது. ஆனால் கடைசியாக, ஆனால் ஒன்று கவனிச்சிங்களா, இந்த ஷோவில் வந்த பசங்கள்லாம் முதல்ல பார்த்துக்கு இந்த 6 மாதத்தில் இழைச்சி போயிட்டாங்க. அப்படி பாடி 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 ப்ராக்டிஸ் பண்ணி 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 இந்த பசங்க வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இழைச்சிட்டாங்க. இவனும் இழைச்சிட்டான், திவினேஷும் இழைச்சிட்டான், அபினேஷ் இழைச்சிட்டான், எல்லாம் இழைச்சி போயிட்டாங்க. அவனும் முடிஞ்ச அளவுக்கு பாடினா செலக்ட் ஆகலை. அதே மாதிரி மகதி, அந்த பொண்ணு பாவம் சாஃப்ட், அந்த பொண்ணை எப்படி செலக்ட் பண்ணாங்கன்னு தெரியல ஃபைனலுக்கு. அது ஓரளவுக்கு வந்துச்சா சரி. ஆனால் ஒரே ஒரு ப்ரைஸு 10 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு மற்ற 5 பேருக்கும் ஒரு கேஷ் ப்ரைஸும் கொடுக்காம அவங்க எல்லாரும் முகம் ஏமாந்து போயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இந்த இவங்களையெல்லாம் ஸ்பான்சர்ஸ் கட்டியெல்லாம் கேட்டு ஒரு 3 லட்சம், ஒரு 2 லட்சம், 1 லட்சம் 2 பேருக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்கலாம். எத்தனை நாள் 6 மாதமாக இவங்க இந்த டிவி ஸ்டேஷனுக்கு வந்துட்டு போகிற செலவு, அவங்கெல்லாம் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் கொடுத்தாங்களா என்ன தெரியல.
அதை விட ஒரு இது என்னன்னா, இந்த மலேசியாவிலிருந்து வந்த பொண்ணு ஹேமித்ரா, அது வந்து அவங்க அம்மா இங்கே வந்து உட்காந்துட்டு 6 மாதமாக அவங்களுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க. அப்புறம் கடைசி நாள் அவங்க அப்பா, அவங்க பாட்டி எல்லாம் மலேசியாவிலேருந்து டிக்கெட் போட்டு வந்து இங்கே ஸ்டே பண்ணி அவ்வளோ காசு செலவு பண்ணி என்ன பண்ண போகிறாங்க? இந்த பொண்ணு இப்போ ஒரு டைட்டிலோ ஏதோ ஒன்று வின்னாச்சு, இது பாடுச்சு, போய் என்ன பண்ண போகுது? ஒன்றும் இல்லை. ஏதோ பாட கூப்பிட போகிறாங்களா? இல்லை. அப்படியே கூப்பிட்டாலும் 10,000 20,000 கொடுப்பாங்க. அது வந்துட்டு போக ஃப்ளைட் செலவு கூட பத்தாது. அந்த மாதிரி இருக்கும்போது எதுக்காக இந்த பேரண்ட்ஸு வந்து இந்த பிள்ளைங்களை இந்த ரியாலிட்டி ஷோலையெல்லாம் இப்படி அலோவ் பண்ணுறாங்க, கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு அலையிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ரெண்டாவது, அப்படியே வந்து பாடினாலும் உடனே இவங்களுக்கெல்லாம் பாடுறதுக்கு நிறைய சான்ஸ் கிடச்சிரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ பாடிட்டுருக்கிறவங்கெல்லாம் அவங்க இடத்த யாருக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு குணம் அவங்களுக்கெல்லாம். நீங்கள் எவ்வளோ பேசுகிறாங்கல்ல, யாரையாவது ஒருத்தரை வந்து இந்த ஜட்ஜஸில் இந்த இவங்களோ ஸ்வேதாவோ இல்லை சைந்தவியோ அவங்க பாடுற பாட்டை இந்த பொண்ணுக்கு அந்த யோகஸ்ரீக்கு இன்னொரு பொண்ணுக்கெல்லாம் விட்டு கொடுக்குறேன் நீ பாடுன்னு சொல்கிறாங்கன்னு நினைப்பீங்களா? முடியவே முடியாது, சொல்லவே மாட்டாங்க. அவங்க அவங்க இடத்த அவங்கவுங்க தக்க வச்சுக்குவாங்க, யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் சினிமா உலகம். மேலே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, வந்துட்டால் யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இதுலேயும் செகண்ட் கிரேட் சிங்கர்ஸ்லாம் நிறையா இருக்காங்க, டிவியில் பாடுவாங்க, ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் எவ்வளவோ முயற்சி பண்ணி ஒரு 4-5 பாட்டு பாடியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் நிறையா பாடுறதுக்கு சினிமாவில் சான்ஸ் கிடைக்கல. அதெல்லாம் அவங்களே சொல்லியிருப்பாங்க. இந்த நிர்மலா இவங்கெல்லாம் அவங்களுக்கெல்லாமே நல்லா பாடுறாங்க, வாய்ஸ் இருக்குது, சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்களாம் சங்கீதம் தெரிஞ்சவங்க தான். ஆனால் யாருக்காவது இவங்க தன்னுடைய பாட்டை விட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? முடியவே முடியாது. ஸ்வேதா அந்த தியானா என்கிற பொண்ணு, அது மலையாளி, அதுக்கு எவ்வளோ பேசுனாங்க. அந்த பொண்ணுக்கு தமிழே தெரியாது. இவங்க சொல்லி கொடுத்ததை வச்சு தான் இந்த பொண்ணு பாடுச்சு, திறமையாக தான் பாடுச்சு, தப்புன்னு சொல்லலை. ஆனால் அந்த பொண்ணுக்கு என்னாச்சு? அவ்வளோ தூரம் அவங்க அப்பா இங்கே வந்து உட்காந்து பாடி எல்லாம் பண்ணி என்னாச்சு? ஒன்றும் இல்லை. அதனால் இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோவில் வர்றவங்கெல்லாம் வர்றதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். சரி, என் பொண்ணு டிவியில் பாடினா அப்படின்னு, அதுதான் இந்த பேரண்ட்ஸ் பண்ணுற ஒரு தப்பு. அது மாதிரி பாடினாங்க அப்படின்னா நாளைக்கே இவங்கள ஒன்றும் எந்த ப்ரோக்ராமுக்கும் கூப்பிட்டு போக மாட்டாங்க. அப்படியே கூப்பிட்டு போனாலும் பைசா வராது. இவங்க வந்து இப்போ செலவு பண்ண காசெல்லாம் வேஸ்ட்டு. ஏன் சீனியர்ஸ்லேயே எத்தனை பேர் நல்லா பாடினவங்களும் இருந்தாங்களே, அவங்களுக்கெல்லாம் என்ன சினிமாவில் சான்ஸாக கிடச்சிது? ஒன்றும் இல்லை. ஒரு சினிமாவில் பாடுற தகுதி இருக்கிறவங்களே நிறைய பேர் சும்மா இருக்கிறாங்க, பாட முடியாமல் அலைஞ்சிட்டு எனக்கு சான்ஸ் கிடைக்குமாங்க அப்படி அலைஞ்சிட்டு இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இந்த மாதிரி பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்து அதுங்களை ஏமாற வைக்காதீங்க.
ரெண்டாவது, ஒருத்தருக்கு மட்டும் 10 லட்ச ரூபா கொடுத்துட்டு மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு பைசா கூட ப்ரைஸ் கொடுக்காம விட்டது தப்பு. எல்லாருடைய முகத்துலேயும் ஏமாற்றம். பசங்க மட்டும் இல்லை, பேரண்ட்ஸும். அவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு அவ்வளோ செலவு பண்ணி வந்து கடைசியில் ஃபைனலில் வந்து ஒரு பைசா பிரயோஜனம் இல்லாமல் ஒருத்தருக்கும் ஒரு கேஷ் ப்ரைஸும் கொடுக்காம விட்டது தப்பு. நீங்கள் 10 லட்சம் ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுங்க, அந்த first runner up, second runner up மறுபடியும் 2 பேர் தான், அவங்களுக்கெல்லாம் ஏதாவது 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்துருக்கலாமில்ல, அது கொடுக்கல. என்ன கொடுத்தா போன தடவையெல்லாம் கொடுத்தாங்க, ஆனால் இந்த தடவை கொடுக்கவே இல்லை. அது மாதிரி இருக்கிறது தப்பு. சின்ன பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்து அதுங்களை ஏமாற்றி, அதுவும் இந்த மகத்தியெல்லாம் ரொம்ப சாஃப்ட் வயசு, 8 வயசு பொண்ணு, 14 வயசு பொண்ணுங்க, 8 வயசு பொண்ணுங்க, அது ஏதோ பாடுச்சு, தப்புன்னு சொல்ல முடியாது. அதுக்கு அதனால் முடிஞ்சது அதை பாடுச்சு, ஆனால் நல்லா தான் பாடுச்சு. ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு ப்ரைஸும் கொடுக்காம, ஒரு பைசாவும் கொடுக்காம, இதுக்கு அவங்க தாத்தா என்னென்னமோ செஞ்சுட்டு வந்து கொடுத்தார். அப்படியெல்லாம் கொடுத்து அதுக்கு ஒன்றுமே கொடுக்காம சும்மா ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்துட்டு விட்டது ரொம்ப தப்பு. அதே மாதிரி யோகஸ்ரீயோடைய திறமைக்கு வந்து அவ்வளோ திறமையான பொண்ணு அது, அதுக்கு வந்து சான்ஸ் வாங்கி கொடுக்கணும். எங்கேயாவது நீங்கள் ப்ரோக்ராம் போனால் கூப்பிட்டு போவீங்க, அது தெரியும். ஆனால் ஃபாரினெல்லாம் அவங்க கூட்டிட்டு போக முடியாது, சின்ன பிள்ளைங்க. சீனியர்ஸே இன்னும் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. ஹேமித்ராவெல்லாம் அங்கேருந்து இங்கே வந்து அவ்வளோ தூரம் இருந்து பாடினதெல்லாம் ஒன்றும் வேஸ்ட்டு, அவங்க குடும்பத்துக்கு வேஸ்ட்டு. என்னத்துக்கு அங்கேருந்து இங்கேருந்து வராங்க? சுவிட்சர்லாண்ட்லேருந்து வந்துச்சுங்க, சிலோன்லேருந்து வந்துச்சுங்க. அவங்கெல்லாம் வந்த உடனே இங்கே அப்படியே ஒரு அவங்க ஈழத்து பாடல் ஒன்று பாடுவாங்க, கண்ணில் தண்ணி விட்டுட்டு அழுகிற பாட்டு ஒன்று பாடுவாங்க. பாடின உடனே இங்கே எல்லாரும் அழுவாங்க. அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. அதெல்லாம் அவங்களே நினைக்கிறது இல்லை, நீங்கள் ஏன் அதெல்லாம் நினச்சிட்டு படிக்கிட்டு இருக்கிறீங்க? அந்த மாதிரி ஒரு பாட்டை பாடி ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டா அப்படியே உங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் தப்பு. அந்த மாதிரி இருக்கிற இதெல்லாம் என்கரேஜ் பண்ணவே கூடாது. அதெல்லாம் முடிஞ்சிருச்சு அந்த கதை. அடுத்தது இதுதான் சொல்ல வந்தேன். சரி, இப்போ சன் டிவிக்கு போவோம். சன் டிவியில் வர தொடரில் வந்து ஆதிரைக்கு வந்து வீட்லேயே அவங்க சித்தியோட கொடுமை ஒன்று, அவ ஒரு வில்லி. அப்புறம் இவங்க வீட்லேயே இருக்கிற அந்த அத்தை தமிழரசி, அவங்க பையன், அவங்க ஒரு வில்லன். அப்புறம் கடை வச்சதில், வாட்டர் can கடை வச்சதில் அந்த வேதா ஒரு வில்லன். அப்புறம் இந்த இன்ஸ்பெக்டர் ஒரு வில்லன். அவன் அப்படியே ரஜினிகாந்த் மாதிரி மூஞ்சி இப்படி மூஞ்சி வச்சுக்கிட்டு அந்த மீசையை வச்சுட்டு அவன் பார்க்குறான். அப்படியே அவனை க்ளோஸ்அப்பில் வேறு காட்டுறாங்க, சகிக்கலை. அப்புறம் புருஷன், இந்த கஞ்சப்பிரபு கஞ்சப்பிரபுன்னு சொல்கிறாங்க, உண்மையிலேயே கஞ்சத்தனம் இப்படி ஒரு ஆள் இருப்பானா அப்படின்னு நம்ம நினைக்க தோணுது.
அவன் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறான். அவனுக்கே கிட்டத்தட்ட மாதம் அவன் கதைப்படி பார்த்தா 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குவான். வீட்டில் அத்தனை பேர் இருக்காங்க, 15,000 தான் கொடுப்பானா செலவுக்கு. மீதி எல்லாம் அவன் கனவு வீட்டுக்குன்னு வச்சுக்குவான். நான் இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லைங்க. அப்போ மற்றவங்களையெல்லாம் என்னை கூட போட்டு மூடுறதா? ஒருத்த மட்டும் அப்படியே நினச்சிட்டு இருந்தானா? அப்பா பாட்டி தங்கச்சிங்க 2 பேர், அவங்கள பற்றியெல்லாம் இவனுக்கு கவலையே இல்லை. இப்படி ஒரு வீட்டில் அந்த பொண்ணு வந்து வாழ்ந்து அது என்னத்தை சாதிக்க போகுதுன்னா அதுதான் கதை. ஓகே, வில்லன்கள் இருக்கணும், அதுக்காக இத்தனை வில்லன்களா? கூடவே அந்த வேல்விழின்னு ஒரு பொண்ணு, அப்பா, அவங்க அம்மா வந்து இவங்க சைடு, ஒரு குடும்பத்துலேயே அம்மா அப்பா வேறு வேறு அது மாதிரி காட்டுறாங்க. இந்த வேல்விழின்னு காட்டுற பொண்ணெல்லாம் அதெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு வீட்டுக்கு போகிற பொண்ணு இல்லை, வாழ்க்கையில் இன்னும் எவ்வளவோ இருக்குது. இப்படி அடுத்தவங்களை கெடுக்க நினைக்கிற மாதிரி இந்த கேரக்டர்லாம் வச்சா அது அவங்களுக்கே தான் திரும்பி வரும் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லணும். அடுத்தது இந்த மூன்று முடிச்சு. மூன்று முடிச்சு கதையில் வந்து திருடன் வந்தான், திருடங்க வந்துட்டு போனாங்க. அப்போ அந்த செக்யூரிட்டி என்ன பண்ணா? செக்யூரிட்டியை விசாரிச்சாங்களா? இல்லை. வந்தாங்க போனாங்க, செக்யூரிட்டியை விசாரிக்கவே இல்லை, திருடிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் திருடின நகையெல்லாம் வந்துச்சு. அந்த திருடனுங்க 2 பேர் வராங்க, இவ பிடிச்சிட்டு கத்துறா, வரத்துக்குள்ளே ஓடி போயிட்டாங்க. செக்யூரிட்டி அங்கே இருந்தான்ல, கேட்டாங்களா, விசாரிச்சாங்களா? இல்லை, அதை பற்றி ஒன்றுமே சொல்லலை. அப்புறம் ஒரு நாள் ராத்திரி இந்த பொண்ணு ரேணுகா திருடன் திருடன் கத்துறான், வந்து அருணாச்சலம் கீழே விழுகிறாரு. திருடன் வந்தானா வரலையா, எந்த பக்கம் போனா, செக்யூரிட்டி என்ன பண்ணா, விசாரிச்சாங்களா? இல்லை. இதெல்லாம் லூப்ஸ் அந்த கதையில். அப்புறம் அந்த செக்கை கொண்டு போய் யாரோ ஸ்கூலில் கொடுத்துட்டாங்க. செக்கை யார் திருடிட்டு போனதுங்கிறத கண்டுபிடிச்சாங்களா? எப்படி போச்சு செக்கு அங்கே? அதெல்லாம் ஒரு வில்லி இருக்க வேண்டியதுதான். வில்லன் வில்லி இருந்தால் தான் கதை நகரும். சரி, அதுக்காக இதையெல்லாம் தேடாமல் சும்மா அடுத்த கட்டத்துக்கு கதையை நகர்த்திட்டு போனால் நம்புற மாதிரியா இருக்குது? நம்புற மாதிரியே இல்லை. ஓகே, இதை நான் பார்க்கறது இது மட்டும்தான், அதனால தான் இதை மட்டும் சொல்கிறேன், வேறு ஒன்றும் நான் இப்போ சொல்லலை. அப்புறம் இந்த புது வசந்தமில் ஹீரோயின் வந்து செல்வி வந்து குடும்பம் குடும்பம்னுட்டு அவங்க அப்பா அம்மாவை எதிர்க்கிறா. சரி, இந்த குடும்பத்தில் வந்து எல்லாம் இவளுக்கு எதிராக பண்ணுறாங்கங்கிறத நம்ப வேணும்ல, நம்பலை. அதே மாதிரி அந்த அக்கா கேரக்டர் என் ஹஸ்பண்டை விட்டு போட்டு இங்கே இருக்கிறா. இதெல்லாம் வேணும்னே இவ மேலே தப்பு சொல்கிற மாதிரியும், அந்த கீர்த்தி வந்து வேணும்னே இது இதெல்லாம் யாரும் நம்புகிற மாதிரி கதை சொல்லுங்க. அப்போ தான் பார்க்கறதுக்கு ஒரு இது இருக்கும். நான் வேறு எந்த டிவி சேனல்லையும் எந்த தொடரும் பார்க்கறதில்ல. அப்புறம் கயல், அடடடடா. இந்த கயல் எத்தனை நாளைக்கு தான் இந்த டாக்டர் கௌதம் வந்து அவர்கிட்ட போய் மாட்டிட்டு முழிப்பா? எங்கே போனாலும் அந்த கண்ணை வச்சுட்டு வந்துடுறாரு.
அதையே திருப்பி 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 காமிச்சிட்டு இருக்கிறாங்க. போர் அடிக்குது. சீக்கிரம் ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க. அந்த எழில் வந்து அவ்வளோ படித்தவன் ஒரு வேலைக்கு போகக்கூடாதா? IT company எவ்வளோ இருக்குது, படித்த பையனுக்கு வேலையாக கிடைக்காது, பிஸ்னஸ் தான் பண்ணுவேன் அப்படி 10 லட்ச ரூபாய் இருந்தால் ட்ராவல்ஸ் வச்சிட முடியுமா? ட்ராவல்ஸ் வச்சு உடனே படம் படம்னு விழுந்துட முடியுமா? அதெல்லாம் முடியாதுங்க. என்னதான் நீ 2 காரை வாங்கி பழைய காரை வாங்கி விட்டாலும் அப்படியே ப்ரைம் ஏரியாவில் போய் இப்போ வீடு வாடகைக்கு பார்த்துட்டு வராங்க. கடைக்கு அந்த அட்வான்ஸ்க்கே 10 லட்சம் கேட்பான். 10 லட்சத்தை வச்சுட்டு இவங்க எப்படி ட்ராவல் ஆரம்பிச்சு இது பண்ண போகிறாங்க அது தெரியல. எதுக்கும் லாஜிக் வேணுமில்ல. முதல்ல ஒரு வேலைக்கு போவோம், சும்மா ஏன் வந்து உட்காண்ட்ருப்போம்? அதெல்லாம் இல்லை. அவங்க அம்மாவா வர்ற அந்த உமா, இந்த உமா ரியாஸ் தான், அது மூஞ்சி அப்படியே பூனை மாதிரி வச்சுட்டு ஒவ்வொரு தடவையும் அந்த பில்லிங்கத்துக்காக அப்படியாங்க காட்டணும். அதே தான், அந்த ஒரு லுக்கை தவிர வேறு லுக்கே இல்லை அந்த அம்மாவுக்கு. அது மாதிரி அது கூட ஒரு பொண்ணு, அது ஒன்று ஒரு லாஜிக் இல்லாமல் கொண்டு போகிறாங்க கதையில். இந்த இது பரவாயில்ல, எது சிங்கப்பெண்ணு இருந்தாலும் ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் ஒரு பையனை மட்டும் அப்படி அலோவ் பண்ணுறாங்க அப்படிலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. லேடிஸ் ஹாஸ்டலில் எந்த பையனையும் உள்ள அலோவ் மாட்டாங்க. இவங்க 2 பேர் லவ் பண்ணுறாங்க அப்படின்னா சும்மாவாக இருப்பாங்க? கதை கட்டி விட மாட்டாங்க. இதெல்லாம் வந்து காலத்துக்கு அது இந்த பொண்ணு கிராமத்துலேருந்து வந்தவன்னு காமிக்கிறாங்க. கிராமத்து பொண்ணையெல்லாம் இப்படி அலைய விடுறதெல்லாம் சரியில்லை. எது கதையில் லாஜிக் இருக்கணும். சரிங்க, அதான் நான் சொல்ல வந்தது இந்த டிவி சீரியல்ஸில். வேறு என்ன, இந்த சண்டே அன்னைக்கு நானும் ரவுடி தான், நீங்கள் ரெடியா நான் ரெடியா. ஐயய்யய்யய்யோ, ஒரே சத்தம் அந்த மத்தியான நேரத்தில் ஒன்றும் பார்க்க முடியல, அப்படி வருது. ஓ, பயங்கர சத்தம் போடுறாங்க. இதெல்லாம் ஒரு ஷோன்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்குறாங்க. அதை விட இந்த சின்னத்திரை ஆக்ட்ரஸ்ங்க பண்ணிட்டு வர ட்ரெஸ் இருக்கே, சினிமாவிலேயே தேவலாம் போடுற அப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்க. ஆக்வர்டாக கண் கொண்டு பார்க்க முடியல. உங்களுக்கெல்லாம் என்ன நினப்புன்னே தெரியல. ஓகே, இது அவங்க போடுற ட்ரெஸ் இல்லை, அங்கே கம்பெனி கொடுக்குற ட்ரெஸ்ஸுன்னு நினைக்கிறேன். சரி, ஒருத்தவங்களை பற்றி இன்னொருத்தவங்க அப்படி புரளி பேசுறது. அப்புறம் இந்த ஆங்கர் பண்ணுறாங்கல்ல, அவங்கெல்லாம் என்னமோ வானத்துலேருந்து கீழே குதித்த தேவதைங்க மாதிரி, ஒன்றும் சுச்சுவேஷன் தெரியாதவங்க மாதிரியும் அப்படியே நாங்கள் அப்படி இப்படின்னுட்டு பேசிட்டு வாயை திறந்தா மூடாதுங்க அந்த மாதிரி என்னமோ பெரிய அப்படியே இன்டலெக்சுவல்ஸ் மாதிரி பேசுறது. இதெல்லாம் ஒன்றும் சரியாகவே தெரியல. எவ்வளவோ படித்தவங்க எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இதெல்லாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க? அவங்களாம் பார்க்க மாட்டாங்க, அது தெரியும் எனக்கு. ரொம்ப நல்லா படித்து நல்லா அறிவு இருக்கிறவங்க இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நான் சும்மா வந்து பொழுது போகலேன்னு பார்த்தேன், கொஞ்சம்தான் பார்க்குறேன். அது இந்த பிள்ளைங்க பண்ணுற அட்டகாசம், இந்த சின்னத்திரை நடிகைகள் பண்ணுறது சினிமாவே தேவலாம் பண்ணுறது.
அந்த மாதிரி பண்ணுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் இன்னும் ஏதாவது சொல்லணும்னு நினச்சாக்க நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிவி சீரியல் இது, இந்த ஜீ தமிழ், இந்த இதுதான் வந்து இப்போ நடந்து முடிஞ்ச இந்த லிட்டில் சாம்ப்ஸ் அந்த ரியாலிட்டி ஷோவில் அதில் நடந்த குளறுபடிகளை தான் நான் இப்போ சொன்னேன். இன்னும் கொஞ்ச நாள் போனால் இன்னும் அந்த third prize, fourth prize, fifth prize வாங்கினவங்களுக்கெல்லாம் ஏதாவது கொஞ்சம் கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருக்கலாம். எல்லாம் ஏமாந்து போச்சுங்க சின்ன பொண்ணுங்க. அதுவும் ஒரு பையன் போன தடவை நான் ஜெயிக்கலன்னு அவங்க அம்மா சாப்பாடே போடலையாம், அது வேறு சொன்னான். அதெல்லாம் இழைச்சி கூட போச்சு இந்த பையன் இப்போ வந்ததுக்கு, ஃபஸ்ட்டு வந்ததுக்கு இந்த 6 மாதத்தில். ஓகே, நம்ம அப்புறம் பார்ப்போம் மறுபடியும் அடுத்த எபிசோடில். Until that, bye.